வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் மாதுளம் பழமும் மருத்துவ சிறப்பும். மாதுளம் பழம் என்றாலே பெரும்பாலும் பலர் அதன் முத்துக்களில் சாரத்தை மட்டும் ருசித்துவிட்டு விதைகளை உமிழ்ந்து விடுவார்கள். ஆனால் மாதுளம் பழத்தின் சத்தே அதன் விதைகளில் தான் அதிகம் உள்ளது என்பதை அவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள். பொதுவாக அக்டோபர் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதத்திற்கு பூத்து காய்த்து பழமாகும் மாதுளம் பழத்தின் சத்துக்களையும் மருத்துவ சிறப்புகளையும் இப்போது பார்ப்போம். மாதுளம் பழத்தில் அதிகபட்சமாக நீர்ச்சத்து 78 விழுக்காடு உள்ளது. புரதச்சத்து 1.6 விழுக்காடும், நார்ச்சத்து 5 விழுக்காடும், கார்போஹைட்ரேட் 14.5 விழுக்காடும், தாதுக்கள் 0.7 விழுக்காடும், சுண்ணாம்பு சத்து 10 விழுக்காடும், மக்னீசியம் 18 விழுக்காடும் அடங்கியுள்ளன. இது தவிர சிலிக்திரவாகம் 14 மில்லிகிராம், கந்தகம் 12 விழுக்காடு, குளோரின் 20 விழுக்காடு, தயாமின் 0.46 விழுக்காடு, பாஸ்பரம் 1.33 விழுக்காடு, செப்பு 0.2 விழுக்காடு, நிக்கோடினிக் அமிலம் 0.30 விழுக்காடும் உள்ளன. மேலும் விட்டமின் சி சத்து 16 மில்லிகிராம் அளவிற்கு மாதுளத்தில் அடங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மாதுளம் பழத்தை பொறுத்தவரை பூ, தோல், விதை என அனைத்துமே மருத்துவ சிறப்பு வாய்ந்தவை. மாதுளம் பழம் இரத்த வாந்தி, இரத்த மூலம், வயிற்றுக்கடுப்பு, சூடு முதலியவற்றை போக்கும். பூவை கசாயமாக செய்து குடித்தால் தொண்டை தொடர்பான பல பிணிகளும் அகலும். மாதுளம் பலரசம் தாதுவை பெருக்கும், வாந்தியை நிறுத்தும் மற்றும் பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் குறைபாடுகளை அகற்றும். இது தவிர காதடைப்பு, வெப்ப காய்ச்சல், மந்தகம், மயக்கம் ஆகியவற்றையும் பலரசம் விளக்கும். மாதுளம் பலசரத்துடன் ஒற்றை பங்கு கற்கண்டு அல்லது வெள்ளை சர்க்கரை சேர்த்து பாகுபதத்தில் காய்ச்சி வைத்துக் கொண்டு சாப்பிட்டு வந்தால் பித்தம் தொடர்பாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். அன்றாடம் பாதி மாதுளம் பழம் அளவிற்கு நன்றாக மென்று சாப்பிட்டு வந்தால் மலக்கட்டு நீங்கும். மாதுளம் பழச்சாறும் இஞ்சிச்சாறும் சம அளவு எடுத்து சிறிதளவு தேன் கலந்து சாப்பிட்டால் எவ்வளவு கடுமையான இருமலும் குணமாகும்.
மாதுளம்பழத்தின் விதைகளை எடுத்து வெயிலில் உலர்த்தி பொடி செய்து தினமும் பசும்பாலில் சிட்டிகை அளவு கலந்து சாப்பிட்டு வந்தால் தாது பலம் பெற்று உடலும் நலம் பெறும். இது தவிர மேலே குறிப்பிட்டது போல் தொடர்ந்தும் 40 நாட்கள் சாப்பிட்டால் ஆண்மை குறைபாடு நீங்கும். கோடைக்கேற்ற மாதுளம் பழம். மாதுளம் பழத்தை சாப்பிட்டால் தொடர்ந்து ஏற்படும் விக்கல் உடனே நீங்கும். ஏதேனும் காரணத்தினால் நீர் அருந்தாமலோ உடலில் நீர்த்தன்மை குறைந்த அதிக தாகம் எடுக்கும் போதே மாதுளம் பழம் சாப்பிட்டால் உடனடியாக தாகம் தணியும். மாதுளம் பழச்சாற்றில் கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டால் உடல் சூட்டு நோய்கள் நீங்கும். உடல் குளிர்ச்சி அடைந்து கோடை காலத்தில் ஏற்படும் காய்ச்சலுக்கும் மாதுளம்பழம் மருந்தாக அமையும். மாதுளம் பழச்சாற்றில் தேன் கலந்து காலை ஆகாரத்திற்கு பின் தினமும் சாப்பிட்டு வர வேண்டும். இப்படி ஒரு மாத காலம் உட்கொண்டு வந்தால் உடல் ஆரோக்கியமும் தெம்பும் உண்டாகும். புதிய இரத்தம் உற்பத்தியாகும். மாதுளம்பழம் பூக்களை உலர்த்தி பொடித்து வைத்துக் கொண்டு வேளைக்கு ஒரு சிட்டி வீதம் சாப்பிட்டால் இருமல் நிற்கும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் மாதுளம் பழமும் மருத்துவ சிறப்பும். நாளை மற்றுமோர் பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.